த லார்ட் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள் ஜெபித்த உடனே பதில் கிடைக்கணும்னு அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு தான் இந்த செய்தி நீங்கள் முழுசாக இந்த செய்தியை பாருங்கள் இப்போது நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் ஜெபித்த உடனே எனக்கு பதில் கிடைச்சணும் வேதத்தில் கூட பாருங்கள் ஒரு சிலருக்கு ஜெபித்த உடனே பதில் கிடைச்சது ஒரு சிலருக்கு எவ்வளோ நேரம் ஜெபித்தியும் பதில் கிடைக்கல அது கொஞ்சம் தாமதமாக தான் கிடைச்சிது அது எப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எளியாவை எடுத்துக்கோங்களேன் எளியா வந்து என்ன பண்ணான்னா ஒரு ஆரம்பத்துல ஜெபித்தான் அவன் ஜெபித்த உடனே அநேக நன்மைகள் நடந்தது அவன் ஜபித்த உடனே என்னை கேட்டர்லன்னு உடனே வானத்துல இருந்து அக்குனி இறங்கி வந்து பட்சித்து போட்டதுன்னு நம்ம பார்க்கணும் ஆனா இதே திரும்பவும் மழை பெய்ய போறதுக்கு முன்பதாக ஆஹ் அந்த போய் ஜெபிக்கிறான் இப்ப ஒரு தன்னுடைய வேலைக்காரன் அனுப்புறான் போய் ஏதாவது அடையாளம் தெரியுதா போய் பாருன்னு சொல்லிட்டு அவன் இப்போ பாக்குறான் எந்த மேகமும் இல்லை எதுவும் இல்லை எந்த ஒரு அறிகுறியும் இல்லை எந்த இல்லைன்னு வந்து சொல்றான் ஏழு தடவை திரும்ப திரும்ப அனுப்புறான் பாரு போய் பாருன்னு சொல்லிட்டு அப்போ இவன் கருத்துள்ள ஜெபிக்கிற ஒரு மனுஷன் என்னை கேளர்னு சொன்ன உடனே வானத்துல இருந்து அக்குனி வந்துச்சு அப்படிப்பட்ட மனுஷனுக்கே ஏழு முறை ஜபித்ததுக்கு அப்புறம் பதில் வருதுன்னா சில நேரங்கள்ல பதில் தாமதம் ஆகுது ஏன் தெரியுமா அது வந்து ஒரு சில காரணங்களுக்காக தான் இப்போ ஒன்னும் இல்லை நம்ம ஒரு விதை விதைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன் நம்ம விதைக்கிற விதை ஒரு சிலது அடுத்த நாளே முளைச்சிரும் ஒரு சிலது ஒரு வாரம் கழிச்சு முளைக்கும் ஒரு சிலது பத்து நாள் இருபது நாள் ஏன் ஒரு மாசம் கழிச்சு கூட ஒரு சில விதைகள் முளைக்கும் அந்த விதைகளுடைய அளவு அதனுடைய இதை பொறுத்து தான் இருக்கு இப்போ ஒரு சின்ன பையன் என்ன பண்ணானா வீட்ல உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க அம்மா மாம்பழம் கட் பண்ணி கொடுத்து அவன் சாப்பிட்டுட்டு இருந்தானா ரொம்ப ருசியா இருந்ததான் உடனே அந்த பையன் என்ன சொன்னா அம்மா இந்த கொட்டையை நம்ம போட்டா முளைக்குமாமான்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட கேட்டானா அவங்க அம்மா சொன்னாங்களா கண்டிப்பா முளைக்கும்பா அப்போ நான் இதை மாமா தாராளமாக விதைப்பா அப்படின்னு சொன்னாங்களாம் உடனே இவன் என்ன பண்ணான்னா சாப்பிட்டு விப்டு முடிச்சுட்டு கொண்டு போய் அவங்க வீட்டில இருக்கிற இடத்துல மண்ணு தோண்டி அந்த விதைய விதைச்சானாம் விதைச்சி வச்சிட்டு போய் படுத்து தூங்கிட்டான் திரும்ப அடுத்த நாள் காலையில எழுந்த உடனே நம்ம நேற்று நம்ம நட்டமே முளைச்சிருக்குமான்னு சொல்லிட்டு குடுகுடுகு வந்து பார்த்தா நான் வந்து பார்த்தா முளைக்கவே இல்லை ஏன் முளைக்கலைன்னு சொல்லிட்டு திரும்ப நோண்டி அந்த விதை எடுத்து சுற்றி முத்தி பார்த்தானா அந்த விதை அப்படியே இருந்துச்சு சரி அப்படி முளைக்கும் இன்னும் எதுவும் முளைப்பு விடலை அப்படின்னு சொல்லிட்டு மண் மறுபடியும் நோண்டி அந்த மண்ணுக்குள்ளே வச்சுட்டு மறுபடியும் போயிட்டானா திரும்ப அடுத்த நாள் வந்து பார்த்தானா அதே மாதிரி மேலோடு பார்க்காம நோண்டி நோண்டி எடுத்து பார்த்தானா அவங்க அம்மா பார்த்தாங்களாம் என்ன பண்ணுறான் டெய்லி தோட்டத்து பக்கம் போகிறான் எதுக்கு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கண்காணிச்சிட்டு பின்னாடியாக வந்து பார்த்தாங்களாம் வந்து பார்த்தா அந்த விதையை எடுத்து கையில் குடிச்சிக்கிட்டு அம்மா விதை போட்டா முளைக்கணும் தானம்மா சொன்னீங்க நான் போட்டேன் பத்து நாள் கிட்ட ஆகுது இன்னும் இது முளைக்கவே இல்லம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொன்னா அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களாம் தம்பி நம்ம விதைய போட்டுட்டோம்னா அந்த விதைய நம்ம நோண்டி நோண்டி பார்க்க கூடாதுப்பா டெய்லி அதுக்கு தண்ணி ஊத்தணும் நீ வந்து பார்க்கலாம் வந்து முளைச்சிருச்சா நீ வந்து பார்க்கலாம் ஆனா மண்ணுக்குள்ள இருந்து திரும்ப எடுத்து பார்க்க கூடாது அது நீ அப்படியே வச்சிருந்தா மட்டும்தான் அது பொறுமையா அதுல இருந்து முளை எழும்பி அது வேர் விட்டு அதுக்கப்புறம் தான் துளிர் மேலே வரும் அதுக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு அவங்க அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் புரியவே ஆரம்பிச்சது அவன் சின்ன பையன் இல்லையா அதனால செஞ்சான் இன்னைக்கு எத்தனையோ கிறிஸ்தவர்களாக நாம என்ன செய்வோம் தெரியுமா ஜெபித்தா உடனே நம்ம தினமும் நான் நேத்து ஜெபிச்சன அண்டுவரை இன்னைக்கு பதில் வரலையா நான் நேத்து ஜெபிச்சனை ஆண்டவரே பதில் வரலையே அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம வந்து இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் பண்றவர்கள வருத்தப்படுகிறவர்களா காணப்படுகிறோம் இப்படிப்பட்ட மக்களுக்காக தான் வேதம் ஒரு வசனம் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பிரசங்கி பதினோராம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய் அதுக்குதான் நான் முன்னாடியே சொன்னேன் உன் ஆகாரத்தை நீ தண்ணீர் மேல போடு உன்னோட விதைய நீ விதை வேண்டாம்னு சொல்லல ஆனா நீ காத்திருந்து ஒரு சொன்ன மாதிரி ஒரு சிலது அடுத்த நாளே முளைக்கும் ஒரு சிலது பத்து நாள்ல முளைக்கும் ஒரு சிலது ஒரு மாசம் கழிச்சு பதினஞ்சு நாள் கழிச்சு கூட முளைக்கும் அதுக்கு ஏற்ற அந்த விதை அளவு அதோட இதை பொறுத்த வரைக்கும் இப்ப மா செடி எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த விதைய ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அதுக்குள்ளே அந்த விதைய வெளியே வேர் விட்டு வெளியே வர்றதுக்கு இருக்கும் பூமிக்கு மேல வர வரைக்கும் ரொம்ப டைம் எடுக்கும் இப்போ கடுகு விதை போட்டீங்கன்னா அடுத்த நாளே முளைக்கும் அந்த மாதிரி விதையை பொறுத்துதான் நம்மளுடைய வேண்டுதல்ல நம்மளுடைய விண்ணப்பங்களை பொறுத்துதான் நம்மளுடைய ஜெபத்துக்கான பதிலும் இருக்கு கத்தக்க சித்தம்னா உடனே கிடைக்கும் கத்தக்க சித்தம் இல்லைன்னா ஏற்ற வேலையில கிடைக்கும் இல்லைன்னா சில நேரத்துல கிடைக்காமலே கூட போகும் தாவிது அந்த பச்சையபுலோடைய முதல் குழந்தைக்காக உபவாசம் பண்ணி அழுதான் ஜெபித்தான் போராடினான் ஆனா அவனுக்கு அதுக்கு பதிலே வரல ஏன் கத்துக்கு சித்தம் இல்ல அது போல நம்ம வேதத்தை அறிந்து அதன்படி நம்ம நடக்க வேண்டுமே தவிர அவசரப்பட்டு இந்த மாதிரி காரியங்களை நம்ம என்ன பண்ண கூடாது ஈடுபட கூடாது எனவே தேவை பிள்ளைகளே படி உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு அநேக நாட்களுக்கு பிறகு அதன் பலனை காண்பா நீ ஜெமம் பண்ணிட்டல விதைய விதைச்சிட்டல நீ காத்து கொண்டு உனக்கான பதில் வரும் நிச்சயம் வரும் தாமதித்தாலும் வரும் பொய் சொல்லாது அதுக்காக காத்து அதுதான் வேதம் சொல்லுகிறது ஜெமிக்கலாமா நல்ல தகப்பனே இந்த வேலைக்காக நான் செலுத்துகிறேன் இந்த நாளை தேவனாகிய கத்தராசிவதற்கு தருவீராக அநேகருடைய கேள்வி பத்தில் இப்படி பண்ணதான காரியங்கள் இருக்கிறது எல்லாவற்றையும் கேட்டு நீங்க பதில் இயேசு நாமத்தில் பிதாவே ஆமே